ஆத்ம நமஸ்தே டு ஆல். இன்னைக்கு நம்ம tarotcardreading தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய பர்சன், அதாவது இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க அல்லது உங்களுக்கு வந்து பிரேக்கப் ஆகிருந்திருக்கும். அந்த பர்சன் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து என்ன பர்பஸ்க்காக வந்திருக்காங்க, பிரபஞ்சம் எதுக்காக அந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்திருக்கு, என்ன விஷயத்தை கற்று தர்றதுக்காக அந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காங்க, அதை பற்றின ரீடிங் தான் இது. இப்போ அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வரதுக்கான ரீசன் என்ன உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் குழம்பி போயிருக்கலாம். இன்னைக்கு இந்த பிரபஞ்சம் இந்த டேரோ ரீடிங் வழியாக உங்களுக்கு அதை தெரியப்படுத்த வந்திருக்கு. இப்போ பைல் ஒன் பைல் டூ ரெண்டு பைல் இருக்குது. ஸ்க்ரீனில் பாருங்கள். இதில் எந்த பைல் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களால் செலக்ட் பண்ண முடியலைன்னா கண்ணை மூடிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பைலை சூஸ் பண்ண சொல்லுதோ மனசு அந்த பைலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆகுறதுக்கு கமெண்டில் நீங்கள் எந்த பைலை வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அந்த பைலை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். ஒரு டார்க்கான அந்த இருட்டில் இருந்து உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுக்காக இந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வந்து வந்திருக்காங்க. பல கஷ்டங்களை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கீங்க. இந்த பர்சன் உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி அந்த கஷ்டத்தில் இருந்து உங்களை வந்து ஹீல் பண்ணி உங்களை நல்ல ஒரு பர்சனாக இதுதான் நீ அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தினது இந்த பர்சன் தான். உங்களுக்கு ஒரு வாய்ப்பை வந்து இந்த நபர் மூலமாக உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாழ்க்கையினுடைய பிரகாசத்தை காமிச்ச ஒரு நபர் தான் இது. இந்த பர்சன் வந்து உங்களுக்கு பெர்மனண்டான ஒரு பர்சனான்னு கேட்டால் பெர்மனண்டான ஒரு பர்சன் வந்து கிடையவே கிடையாது. ஏதாவது உங்களுடைய கரியரில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு இந்த பர்சன் வந்து உறுதுணையாக உங்களுக்கு இருந்திருக்காங்க. இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்ககிட்ட நிதானம் இல்லை, யாரை நம்புறதுன்னு தெரியாது, ஈஸியாக எல்லாரையும் நீங்கள் நம்பிடுவீங்க. அதே மாதிரி ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க. ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்காங்க, காதல்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு அதை உணர்த்தி இருக்காங்க. ஆனால் அதே காதல் வந்து இவ்வளோ பொய்யா அப்படிங்கிறதையும் உங்கள் மனசில் ஒரு வலியை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வலிகளில் இருந்து உண்மையான நபர் உங்கள் வாழ்க்கையில் யார், உண்மையாக நேசித்தது யார் அப்படின்னு அதை உணர்த்துறதுக்காக இந்த பிரபஞ்சம் இந்த பர்சனை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்களை தேவைக்காக தான் அந்த நபர் வந்து உங்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. வந்து பிரபஞ்சம் உங்ககிட்ட அனுப்பியிருக்காங்க அப்படின்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் நம்ம வாழ்க்கையில் வந்து நமக்காக இருக்கக்கூடிய உண்மையான அன்பு எது அப்படின்னு. அப்போ இந்த ஒரு பிரேக்கப், இந்த வலிகள், இந்த பர்சன் கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட சில விஷயங்கள்ல இருந்து நீங்கள் உண்மையான பர்சனை வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதாவது உங்களை தான் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க.